Welcome to in my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, UDID card எப்படி ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை வந்து நான் வந்து டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாவே டேரெக்டாக அந்த பேஜுக்குள்ளே வந்து வந்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அப்ளை நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த மாதிரி மூவ் ஆகும். இதில் வர லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்ளை ஃபார் UDID அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் செகண்டாக இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மே வந்து இவ்வளோ தான். இதில் கேட்டுக்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணினாவே உங்களுக்கான UDID card பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓகே ஆகி 1 மந்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸோடைய ஃபுல் நேம் வந்து கேட்டிருக்காங்க. அப்ளிகேண்ட்டோடைய ஃபுல் நேமு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷில் வந்து அப்ளிகேண்ட்டோடைய ஃபுல் நேம் ஆதாரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து முடித்த உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், கரண்ட்டில் நீங்கள் யூசேஜில் இருக்கிற மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட்டோடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருப்பாங்க. ஆதாரில் இருக்கிற மாதிரி அவருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆணா பெண்ணா அவங்களோட ஜெண்டர் வந்து கேட்டிருப்பாங்க. ஜெண்டர் நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட்டுடைய தாய் தந்தை அல்லது மனைவி அவங்களா இருந்தால் கார்டியனில் நீங்கள் வந்து அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. ஃபாதர் கொடுத்துட்டு ஃபாதர் இருந்தாருன்னா அவருடைய பேரை வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய மொபைல் நம்பர் மேலே இருக்கிற நம்பரே கூட கொடுக்கலாம், ஒன்றும் வந்து பிரச்சனை வந்து கிடையாது. இல்லை அவருக்குன்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக மொபைல் நம்பர் இருந்தாலும் அந்த மொபைல் நம்பர் இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து முடித்த உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவையும் ஒரு சிக்னேச்சரையும் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல வந்து அப்லோட் வந்து பண்ணணும். நான் சும்மா உங்களுக்கு டெமோக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டிக் மார்க் மட்டும் நான் வந்து அப்லோட் பண்ணி வந்து காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல நீ வந்து உங்களுடைய சிக்னேச்சரையும் வந்து ஸ்கேன் பண்ணிங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது 5லேருந்து 100 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து தெளிவாக வந்து ஸ்கேன் பண்ணிக்கங்க. அதே மாதிரி 3லேருந்து 30 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுடைய சைனை வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் வந்து பண்ணிவிடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் பண்ண பிறகு உங்களுடைய ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி வந்து கேட்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு வந்து இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஸ் கொடுத்துங்க. எஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஆதார் நம்பர் வந்து கேட்டிருக்கிற இடத்துல அந்த அப்ளிகேண்ட்டுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டிக் பாக்ஸை நீங்கள் வந்து டிக் வந்து பண்ணிக்கோங்க.
டிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஐடென்டி ப்ரூஃப் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் வந்து கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்லோட் ஐடென்டி ப்ரூஃப் வந்து கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் இங்கே ஆதார்னு செலக்ட் பண்ணதால் உங்களுடைய ஆதாரை பார்த்தீங்கன்னா 10லேருந்து 500 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணி முடித்த உடனே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து இந்த இடத்துல வந்து கீழே வந்து கொடுக்குற மாதிரி வந்துருக்கும். உங்களுடைய door number, street name or village, post code எல்லாத்தையும் மேலேயே வந்து கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய டீட்டெயில்ஸை மட்டும் மேலே கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்கு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலுக்கா என்ன தாலுக்கா கொடுத்துக்குங்க. இந்த இடத்துல உங்களுடைய வில்லேஜை நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே வந்து பின்கோடு இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஸ்டார் சிம்பிள் போட்டிருக்கலாம் வந்து கம்பல்சரி மேண்டேட்டரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வந்து ஆகணும். கொடுத்து முடிச்சுட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களோட டிசபிலிட்டி டீட்டெயில்ஸ், இதில் நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸை பொறுத்து தான் உங்களுடைய கார்டு வந்து ஓகே ஆகுமா ரிஜெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதனால் இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. உங்களுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எந்த ஊனம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஊனத்தின் தன்மையை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிறப்பிலிருந்தே ஊனமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்குங்க, இல்லை நோ கொடுத்துக்குங்க. நீங்கள் நோ கொடுத்தீங்கன்னா எந்த ஆண்டிலிருந்து நீங்கள் வந்து ஊனம், எதனால் நீங்கள் வந்து ஊனமானீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. விபத்தின் மூலிமா ஊனம்னா ஆக்சிடென்ட் வந்து கொடுத்துங்க. இல்லை தவறான மெடிசன் எடுத்தது மூலிமா ஊனமானீங்கன்னா மெடிசன் சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து விபத்தின் மூலிமா ஒரு ஊனம் எடுத்தாலும் ஆக்சிடென்ட் வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து முடிச்சு எந்த ஆண்டுலேருந்து நீங்கள் வந்து ஊனமானீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. உங்களுக்கான இயரை நீங்கள் இந்த இடத்துல வந்து கொடுத்துக்குங்க. கொடுத்து முடித்த உடனே அடுத்தபடியாக அந்த இடத்துல வந்து உங்களுடைய Disability Certificate வந்து தமிழ்நாடு அரசின் மூலிமா பார்த்தீங்கன்னா நான்கு பேஜ் கொண்ட ஒரு புக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லா பேஜுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் வந்து பண்ணி இந்த இடத்துல வந்து அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அதே 10லேருந்து 500 கேபிக்குள்ளே பிக்சல் உடையாமல் நல்லா கிளாரிட்டியாக பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி அப்லோட் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து வெரிஃபை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்டுடைய ஃபஸ்ட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜில் இந்த சர்டிஃபிகேட் எந்த வருஷம் உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அதுக்கான டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட் இந்த இடத்துல கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீஃப் மெடிக்கல் அத்தாரிட்டி மூலிமா கொடுத்தாங்களா இல்லை சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் மூலிமா கொடுத்தாங்களா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஊனத்தினுடைய பர்சன்டேஜ் இந்த இடத்துல வந்து கொடுத்துங்க. கொடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்த ஹாஸ்பிட்டல் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிளியராக எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா இதை பொறுத்து தான் உங்களுடைய கார்டு வந்து அப்ரூவல் ஆகும். இதில் ஏதாச்சும் நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா கம்பல்சரி உங்கள் கார்டு வந்து கேன்சல் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்த ஹாஸ்பிட்டல் வந்து கேட்டிருப்பாங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருந்ததுன்னா உங்களுடைய ஹாஸ்பிட்டல் நேம் என்னவோ அந்த நேமை வந்து கொடுத்துக்குங்க. நேமை கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து கொடுத்துருப்பாங்க.
அந்த கேப்சாவை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து போட்டுட்டு கீழே இருக்கிற டிக் பாக்ஸை நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆகிட்டு உங்களுக்கான அப்ளிகேஷனுடைய ரெசிப்ட் வந்து வரும். அந்த ரெசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ராக் your application சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள் ஃப்ரண்ட் பேஜில், அதுக்கு நீங்கள் வந்துடுங்க. அதுக்கு நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராக் your application அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர்னு இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே இருக்கும் பாருங்கள் என்ரோல்மெண்ட் நம்பர், அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை மொபைல் நம்பர் இருக்கும், அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை ஆதார் நம்பர், இது மூணுத்தில் நீங்கள் இதை வச்சும் நீங்கள் செக் பண்ணலாம். இல்லை UDID number வந்து உங்களுக்கு கார்டு அப்ரூவ் ஆன பிறகு தான் வந்து கிடைக்கும். இதை மூணுத்தையும் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, கார்டு அப்ரூவ் ஆயிடுச்சா இல்லையான்றதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய கார்டு நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்கள் வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.